பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதத்துல சிவனுக்கு உகந்த மாதம். சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தினால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் இந்த காலத்தில் தான் மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகியவற்றில் எந்த பிரச்சனையும் வராது. எனவே கார்த்திகை மாதத்தில் திருமணம் செய்வதற்கு ஏற்ற மாதம்னு சாஸ்திரம் சொல்லுது. கார்த்திகை மாதத்துல சூரிய உதயத்தின் போது புண்ணிய தீர்த்தங்களிலும் நதிகளிலும் நீராடுவது நல்ல புண்ணியத்தை தரும். விஷ்ணு பகவான் கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சனித்து செய்து பூஜை செய்தவர்களும் தேவர்களுக்கு அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவார்கள். கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம் செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். கார்த்திகை மாதத்துல மது, மாமிசம் முதலானவற்றை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களிலும் இருந்து விடுபடுவார்கள். கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவர்கள் அடுத்த ஜென்மங்களிலே புழு பூச்சிகளாக பிறவி எடுப்பார்கள்னு பத்மபுராணம் கூறுது. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் சிறப்பானவை. ஒன்று விசாகம், மற்றொன்று கார்த்திகை. வைகாசி மாதம் விசாகத்திலே பிறந்தவர் முருகன். அதனால விசாக நட்சத்திரம் முருகனுக்குரிய நட்சத்திரம். சிவபெருமானின் நெற்றிப்பெண்ணிலிருந்து 6 பொறிகளாக தோன்றிய சரவணப்பொய்கையிலே குழந்தைகளாக கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாகியது. அதே மாதிரி கார்த்திகை திங்கள்ல பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கு ஏற்றதாகும். கார்த்திகை தீப திருநாளில் தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது சிறந்ததாகும். கார்த்திகை பௌர்ணமி அன்று பூமிக்கு மிகவும் அருகிலே சந்திரன் வருகின்றதா சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கின்றார்கள். திருவோணம், கார்த்திகை ஆகிய 2 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களிலே விரதம் இருப்பது சாலச் சிறந்தது. அதனாலதான் கார்த்திகைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை விரதம் இருக்கிறோம்.
திருவோணத்துக்கு சிரவண விரதம்னு பெருமாளுக்கு இருக்கின்றோம். கார்த்திகை மாதங்கள்ல ஆலயங்களிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது போல இல்லத்திலும் இரண்டு வேளைகளிலும் காலை மாலையில ஒரு 1.5 மணி நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. கார்த்திகை மாதம் விளக்கேற்ற இயலாதவர்கள், தினசரி இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்கள்ல மட்டும் தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் 2 நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வரும். இரண்டாவது வரும் கார்த்திகை நட்சத்திரம் தான் சிறப்பானது. கார்த்திகையிலே முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கிலே நெய்யிட்டு தீப ஒளியுடன் வேதமறிந்த விற்பனருக்கு தானம் செய்தால் இல்லத்திலே தடைப்பட்ட சுபகாரியங்கள் மகிழ்வுடன் நிறைவேறும். கார்த்திகை மாதம் முதல் காவேரியிலே நீராடினால் ஐப்பசி, அதாவது கார்த்திகை மாதம் முதல் நாள்ல நீராடினா ஐப்பசி மாதத்துல நீராடும் துலா ஸ்நான பலனை இந்த ஒரே நாளிலே பெற முடியும். அதனாலதான் இதுக்கு முடவன் முழுக்குன்னு பெயர். கார்த்திகை பௌர்ணமி என்று கிரிவலம் வருவது மிகவும் சிறந்தது. கார்த்திகையிலே கிரிவலம் வரும்போது மழை பெய்தால் அந்த மழையிலே நனைந்தாலே தேவர்களினுடைய ஆசி கிட்டும். திருவண்ணாமலை கார்த்திகை பௌர்ணமி என்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வருகின்றார்கள். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்கின்றார்கள். மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றது. அதனாலதான் கார்த்திகை மாதம் பௌர்ணமி கிரிவலம் சிறப்பானதாக அனைவரும் செய்ய வேண்டும். கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மறந்ததாக புராணம் கூறுகின்றது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால் கார்த்திகை ஏகாதசி என்று துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியிலே பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்திலே வீட்டில் உள்ள துளசி மாடத்திலே நெல்லி மரத்தின் ஒரு கிளையை வைத்து பூஜித்தால் துளசி கல்யாணம் செய்வது போல திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலே திருமணம் கைகூடும். கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுகிறது. அதனால யம வாதனை நீங்கி யம பயம் நீங்கும். கார்த்திகை மாதத்திலே பௌர்ணமியுடன் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து முருகனை தீப வழிபாடு செய்தால் சகல பாக்கியங்களும் கெட்டும். திங்கட்கிழமை திங்கட்கிழமை திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றால நாரனை அம்மனை அன்னை குழல்வாய் முதலிய அம்மையையும் குழல்வாய் மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் பாவங்கள் தீரும். கார்த்திகை சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வது சிறந்தது. எல்லா கோவில்லையும் அந்த சங்காபிஷேகம் கார்த்திகை மாதம் வரக்கூடிய 4 அல்லது 5 திங்கட்கிழமையில செய்வார்கள்.
ஸ்ரீரங்கம் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொக்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வார். அதனால தான் அந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு தான் அந்த சொக்கப்பானை கொளுத்துறதுன்னு ஒன்று வழக்கம் இருக்கு. அதாவது கார்த்திகை மார்கழியில் அந்த பூச்சிகள் எல்லாம் வரும், அந்த நோய் கிருமிகள் பரவும் என்பதற்காக சொக்கப்பானை கொளுத்தி வைத்தால் அந்த பூச்சிகள் எல்லாம் அதிலே விழுந்து இறந்துவிடும். அதே மாதிரி பயிர்களை தாக்கக்கூடிய பூச்சிகளிலும் அதில் விழுந்து இழந்துவிடும். அதனால தான் அந்த சொக்கப்பனை கட்டுவது விசேஷமாக இருந்தது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அதை ஒட்டுச்செடி என்கின்ற நாயுருவி வேரினை பறித்து வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தால் தன லாபம் கிட்டுமாம். பௌர்ணமியில வந்து நம்ம விரதம் இருந்து சோபமாரத விரதம் இருந்து கார்த்திகையிலே காவேரியிலே நீராடுவது செய்வது, தீபதானம் செய்வது, வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானியம் செய்தால் செல்வம் சேரும். கார்த்திகை புராணத்தை கேட்டாலே நோய் ஏழ்மை அகலும். கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இருமடங்கு பலன் கிடைக்கும். கார்த்திகையிலே அதிகாலையிலே நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிட்டும். கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடற்குரிய பலன்கள் கிட்டும். அதனால தான் இந்த ஆலய திருப்பணி செய்கிறவங்க அதுங்க போய் ஆலயத்தை உழவாரப்பணின்னு சொல்லுவாங்க. அது வந்து சுத்தம் செய்து கூட்டி ஒற்றை அடித்து அதை கோலம் போடுவது இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்வாங்க. தீப திருநாள் அன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லைகள் தீரும். அதனால கிழக்கு நோக்கி வர்ற மாதிரி தான் தீபம் ஏற்றணும். தெற்கு நோக்கி தீபம் ஏற்றவே கூடாது. கார்த்திகை மாதம் துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், கங்கை கரையிலே 1000 பேருக்கு அன்னமிட்ட பலன் கிட்டும் என்றது வழக்க இது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியம் கூட நமக்கு கிட்டும். கார்த்திகையில விஷ்ணுவின் சன்னதியிலே நேரே அமர்ந்து கொண்டு பகவத் கீதையில விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் இதெல்லாம் பாராயணம் பண்ணோம்னா சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் வந்து சேரும். நவக்கிரக மூர்த்திகள் விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைபிடித்தோம்னா நவகிரக தோஷம் நீங்கும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமையில 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பார்வதி தேவியும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையின் கீழே கிழக்கு கரையிலே ஆசி வழங்கி அருள்கின்றார்கள். அதனாலதான் அந்த குப்த கங்கை ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லா நதிகளிலும் பொங்குவதாக ஐதீகம். அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாள்லையும் இந்த புண்ணிய நீராடுதல் நதிகளிலே செய்தோம்னா பிரம்மகத்தி தோஷம், பாவம், மற்ற இதர பாவங்கள் எல்லாமே நீங்கி சஞ்சலம் நீங்கும் பிரம்மாண்ட புராணம் கூறுகின்றது. கார்த்திகை மாதம் 30 நாட்களிலும் அதிகாலையிலேயே சிவ விஷ்ணு பூஜை செய்து தீபதானம் செய்து தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்தால் மகிழ்ச்சி, குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும். அமாவாசை என்றுதான் திருவிசநல்லூரில ஸ்ரீரீதர ஐயர்வால் திருமணத்திலே உள்ள கிணற்றிலே கங்காதேவி பிரவேசித்தாள். இன்றைக்கும் இந்த கிணற்றிலே கங்கை பிரவேசிப்பதாக ஏராளமானோர் கூறுகின்றனர். சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவில்ல புற்றுவடியான லிங்க திருமேனியில புனுகு தைலம் சாத்தி கவசம் போட்டிருப்பார். கார்த்திகை பௌர்ணமியை துவங்கி இந்த 2-3 நாட்களுக்கும் இங்கு கவசம் போட்டிருப்பாங்க. இதை கவசம் இல்லாத ஈசனை புனுகு அலங்காரத்திலே பார்க்கலாம். இதை பார்ப்பது விசேஷம். நெல்லையப்பர் கோவிலில் கார்த்திகை தீபத்தன்று 27 நட்சத்திரங்களை மையமாக வைத்து பெரிய அளவிலே தீபாராதனை நடைபெறும். இதை மடக்கு தீபாராதனை சொல்லுவாங்க. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா, பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த பிரசாதம் நெல்லிக்கனி கொடுப்பாங்க. மிகவும் விசேஷம். பாலக்காடு அருகே உள்ள கல்பாத்தி ஊர்ல விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை தேரோட்டம் விசேஷம். பூரி ஜெகநாதர் சுவாமி கோவில் தேரோட்ட வைபவத்தை அடுத்து இங்குதான் பெரிய அளவில் தேரோட்டம் நடைபெறும். 6 சக்கரங்கள் பூட்டப்பட்ட தேரினை யானைகள் இழுத்து வரும். குருவாயூரப்பன் கோயிலில் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி ஒட்டி நடத்தப்படும் உற்சவம் தனி சிறப்பு வாய்ந்தது. அதனால காசி, பத்ரி, சபரிகிரி ஆகிய திருத்தலங்களிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களின் மகிமையும் கங்கை, யமுனை உள்ளிட்ட நதிகளும் குருவாயூரனுடைய தீர்த்தக்கரையிலே சங்கமிப்பதாக ஐதீகம். கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு யக்ஞபுருஷன் என்று பெயர் வைப்பது, பெண் குழந்தைகளுக்கு லக்ஷ்மி என்று பெயர் வைப்பது சிறப்பு. ரமா ஏகாதசி கார்த்திகை மாதத்துல சிறப்பு வாய்ந்தது. ரா என்றால் நெருப்பு, மா என்றால் தாய். அதனால ஒளி பொருந்திய ஏகாதசி என்று பெயர். பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி 11 முறை வலம் வருவது பெருமாளினுடைய அருள் கடாட்சம் நமக்கு வந்து சேரும். கார்த்திகை பஞ்சமி திதியில நாகதோஷ நிவர்த்தி செய்வது சிறப்பு. கார்த்திகை மாதம் லட்சுமி பிரபோதன தினத்தன்று லட்சுமி பூஜை செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம். அனங்க திரையோதசி தினத்தன்று ரதி மன்மதனை வழிபட்டால் திருமண தடை உள்ளவர்களுக்கு விரைவிலே திருமணம் நடைபெறும்.
கார்த்திகை பௌர்ணமியிலே சந்திரன் முழுமையாக ரிஷபராசியிலே இருப்பார். அதனால ஆறுகள், குளங்கள், ஏரிகள்ல உள்ள நீர் தெய்வீக ஆற்றல் பெறும். அந்த நாள்ல நம்ம தீர்த்தவாரியிலேயோ ஆறுகள்லேயோ குளங்களிலேயோ ஸ்நானம் செய்வதால் பாவங்கள் தொலையும். கார்த்திகை திருநாளன்று நெல் பொரியை நைவேத்தியமாக படைத்தால் நமக்கு சிவன் அருள் கிட்டும். கார்த்திகையில உடல் மற்றும் உள்ளத்தின் இயக்கம் சீராக இருக்க தர்மசாஸ்தாவுக்கு ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் துவங்குவது சிறப்பு. கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமாமகேஸ்வரி விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், சஷ்டி விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, பிரமோதினி ஏகாதசி, ரமா ஏகாதசி, வளர்பிறை துவாதசின்னு பலவிதமான பண்டிகைகள் வருகின்றன. ஆக கார்த்திகை மாதத்திலே அனைவரும் நம்ம இந்த எல்லா பண்டிகையிலும் முடிந்த அளவு கலந்து கொண்டு தெய்வீக ஆராதனை செய்வது நம்முடைய குடும்பத்திலே நல்ல வளமான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் தரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.